உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். எப்போதும் போல் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷன், இன்னொன்று என்ன தகவலாக இருந்தாலும் அதை உங்களுக்கு உடனே உடனே கொடுப்பதற்கு நம்ம தயாராக இருக்கின்றோம். இப்போ என்னென்னா, இந்த PGTRB இது ரொம்ப முக்கியமான ஒரு விடயங்க. இந்த PGTRBக்கு தயாராகக்கூடிய உறவுகள் நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. டிஆர்பி தேர்வு மே மாதம் டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வருவது, டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு கூடிய விரைவில் வந்துட்டு ஜூன் மாதத்தில் வருவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த தேர்வு OMR sheet தேர்வாக நடக்குமா, இல்லை வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் நடக்குமா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு எல்லா தேர்வுமே OMR sheet method கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இதுவும் வந்து OMR sheet தேர்வுக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு விடயமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. இப்போ என்னென்னா, 200 வேக்கன்சி தான். 200ன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா கடந்த காலங்களாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானே வந்துட்டு பல முறை வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இந்த 200 500ன்னு 1000 கூட மாறலாம். இப்போ வந்துட்டு நான் ஒவ்வொருத்தரையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், வேக்கன்சி புதிய குரூப்புகள் உருவாக இருக்குது, அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வேக்கன்சி கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விடயம் என்னென்னா, ஏன் அரசு பள்ளியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தமிழ் வழியில் படிப்பவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அப்படிங்கிற போது இதை வந்துட்டு இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அரசு பள்ளியை நோக்கி போகிறாங்க. அதாவது அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட 10th முடிஞ்சோம் 11th அரசு பள்ளியை நோக்கி போயிடுறாங்க. எப்படியும் அரசு உதவி பெறும் பள்ளியை வந்துட்டு கைவிட போகிறதில்ல, அதையும் அதே பார்வையில் தான் வைக்க போகிறாங்க. அதே பார்வையில் தான் இப்போ இருக்குது. முதல் அரசு பள்ளியில் மட்டும் படித்தால் மட்டும் இருந்த அந்த ஒரு வாய்ப்பு இப்போ அரசு உதவி பெறும் பள்ளியும் படித்தாலும் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிற போது இப்போ மாணவர்கள் இதை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. காலம் மாற மாற 1ஆம் வகுப்பிலிருந்து படித்தால்தான் அப்படிங்கிறது இல்லாமல் 6th படித்தாலே அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மாணவர்களோட சேர்க்கை இப்போ அதிகமாக போகுது. புதிய புதிய குரூப்புகள் வர இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த குரூப்புலேயே வந்துட்டு ஒரு குரூப்புக்கே 2-3 கிளாஸஸ் வர இருக்குது. இப்போ அதிகமான கட்டமைப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாருமே வந்துட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த தேர்தல் நேரம் இல்லையா, இப்போவே நீங்கள் பல தலைவர்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டு பாருங்களேன். இதில் வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா CBSE பாடத்திட்டத்தை வந்துட்டு இப்போ கொண்டு வந்துட்டாங்க, இந்த ஆண்டுலேருந்து கொண்டு வர்றாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் CBSE பாடத்திட்டம் அப்படிங்கிறது இல்லாமல் இப்போ வந்து நம்மளுடைய சமச்சீர் திட்டத்தை தான் இருக்கிறோம்.
ஆனால் இந்த சிபிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இல்லை வந்துட்டு தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விடயம் வந்தாலே, ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து தேசிய கல்விக் கொள்கை வந்துட்டு உடனே கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா அரசியல் மாற்றம், அரசியல் சூழல் எதை வேணும்னாலும் நடக்கலாம். அதைத்தான் சொல்கிறோம். நம்ம வந்துட்டு இதுதான் நடக்கணும் நம்ம முடிவு பண்ணுற விஷயம் இல்லை. அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் என்ன வேணாலும் நடக்கலாம். நாளைக்கே வந்து ஆட்சி மாற்றமே வருது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ட்டு இதே வந்துட்டு ஆளுங்கட்சியாக இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அதையே கையில் எடுத்து அதை பண்ணும்போது அன்னைக்கு சைலண்டாக அதை கொண்டு வருவதற்கு, ஏன்னா கூட்டணின்னு சொல்லிட்டு சைலண்டாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குல இப்போவுமே வந்துட்டு கொல்லைப்புறத்தில் தான் வந்துட்டு பல விஷயங்கள் வந்துட்டு இங்கே தேசிய கல்விக் கொள்கையில் சில இந்த மொழி விஷயத்தில் மட்டும் மொழி கொஞ்சம் மற்றதெல்லாம் வந்துட்டு அங்கொன்று இங்கொன்றுமாக பெயர் மாற்றத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. எஜுகேஷன் சிஸ்டம் ஓரளவுக்கு முன்பு இருந்ததை விட இப்போ வந்துட்டு ஒரு மாணவ பெற்றோர்கள் விரும்பக்கூடிய ஒரு சிஸ்டமாக வந்துட்டு இன்றைக்கி ஒவ்வொரு விஷயமா மாடிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு இருக்கு இல்லையா? அப்போ இப்படியான ஒரு நிலையில் இப்போ மாணவர்கள் சேர்க்கையும் அதிகமாகிட்டு இருக்கும்போது என்னென்னா இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் லாங்குவேஜுக்கெலாம் அது நல்ல வாய்ப்பு இருக்குது, அதிகமான வேக்கன்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களாம் தவற விட்டுறாதீங்க. இதே போல் தான் ஒவ்வொரு இதுவும். அதுவும் ஃபஸ்ட்டு குரூப்பு செகண்ட் குரூப்லாம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சேர்க்கை இன்னும் அதிகமாகுது. ஏன்னா இந்த நீட்டுங்கிற ஒரு விஷயத்தில் அது சரியாக தப்போ நம்ம பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீட்டு வேணும் வேணாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நீட்டுன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் என்னமோ தெரியல, எல்லாருமே வந்துட்டு மெடிக்கலுக்கு படிக்கணுங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நீட்டுன்னு வர்றதுக்கு முன்னாலாம் வந்துட்டு மருத்துவத்துக்கு மெடிக்கலுக்கு படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அங்கொன்று இங்கொன்றுமாக யார் படிக்கிறாங்க கூட தெரியாமல் இருந்து இன்ஜினியரை நோக்கி தான் பலரும் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீட்டுங்கிற அந்த மாய உலகம் என்ன அது நீட்டுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அப்போ மாணவர்கள் சேர்க்கை அங்கே அதிகமாகிக்கிட்டு இருக்குது. இதில் அரசு வந்துட்டு நீட்டுக்குன்னு தனி கோச்சிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அரசு பள்ளியில் இதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே மாணவர்கள் சேர்க்கை அதிகமாகுதுல்ல. இதில் இப்போ ஆர்ட்ஸ் குரூப்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லா பள்ளிகள்லையுமே மேல்நிலை பள்ளிகள்லையுமே ஆர்ட்ஸ் குரூப் இருக்கணுங்கிற அந்த ஒரு சோர்ஸ் இப்போ அதற்கான ஒரு வழிமுறை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கட்டமைப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது மாணவர்கள் சேர்க்கைக்கு தகுந்தாற்போல் ஆசிரியர்கள் பற்றாக்குறையை வந்து நிவர்த்தி செய்யணும்ல. எத்தனை நாள் தான் டெம்பரரி டீச்சர்ஸை வந்துட்டு பயன்படுத்த முடியும்? ஒரு குறிப்பிட்ட அளவு தானே. ஏன்னா ஒரு பள்ளியில் இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு 6 சப்ஜெக்ட் இருக்குது ஒரு குரூப்புக்கு அப்படின்னா 6 பேரையுமே டெம்பரரி டீச்சராக வச்சுருக்க போகிறாங்களா? இல்லை இல்லை, அதில் ஒரு 2 பேர் இருப்பாங்க, அவ்வளோதானே. அப்போ வாய்ப்புகள் ஏதோ ஒரு வகையில் வருது தானே. அப்போ வேக்கன்சி கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இது எனக்கு நானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ உங்களுக்கும் அதே தான். அப்போ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. வரக்கூடிய நாள் பிஜி அசிஸ்டன்ஸ் ரொம்ப முக்கியமான நாள் உங்களுக்கு. இதுதான் இறுதி வாய்ப்புன்னு கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. முயற்சி எடுங்க, முழு முயற்சி எடுங்க.
கட்டாயம் உங்களால் வெற்றி பெற முடியும். ஏன்னா கட் ஆஃபில் எந்த அளவிற்கு கட் ஆஃப் வந்துட்டு உங்களுக்கு சாதகமாக இருக்குங்கிறது இருக்குது. ஏன்னா இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்து வருது. எலெக்ஷன் முடிஞ்சு வரும்போது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழுத்தங்கள் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ யாருமே வந்துட்டு அரசு என்ன செய்யுதோ அவங்க என்ன அப்படின்லாம் யாரும் வந்துட்டு அமைதியாலாம் இருக்கிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. டிஆர்பியில் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, முதல்வர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, ஆர்டிஐ மூலமாக தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக வந்துட்டு தகவலை கேட்டு வாங்குறாங்க, என்ன நடந்திருக்கு, ஸோ எல்லாத்தையும் காட்டுங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு போய் கள ஆய்வு செய்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள். அப்போ இன்றைக்கி வந்துட்டு எதையுமே என்ன நடந்து ஏது நடந்தோ நமக்கு ஏதோ வாய்ப்பு இல்லைன்னா நொந்து போய் இருக்கலை. எல்லாமே வந்துட்டு என்ன நடந்துன்னு தேடுறதுக்கான சூழல் இன்றைக்கி உருவாயிருச்சு, தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற போது வாய்ப்புகள் இப்போ எல்லாமே வந்துட்டு வெளிப்படையாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பணம் கொடுத்தாதாங்க வேலை கிடைக்கும், அதெல்லாம் வந்துட்டு அங்கோட்டு இங்கிட்டுமா யாரோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு பக்கம் வந்துட்டு என்ன நடக்கணும் நடக்கட்டும். ஸோ எல்லாத்தையுமே யாரோ ஒருவன் பார்த்து கொண்டு தானே இருக்கிறான். ஸோ அது நமக்கும் தெரியும். ஸோ அப்போ ஒவ்வொருத்தருக்கும் திறமையானவர்கள் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களோட முயற்சி வெற்றி அடையும். உங்களை போல தான் நானும் அந்த இடத்துல தான் நின்று கொண்டு இருக்கிறேன். வெற்றி பெறுவோம், முயற்சி எடுங்க. நன்றி, வணக்கம்.